வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. மானாமதுரைக்கு ஒரு வேலை விஷயமா போயிட்டு இருந்தேன். போகிற வழியில் வந்து மருதுபாண்டியர்களோட சிலை திறப்பு இன்றைக்கி தானா. முதல்வர் வந்து ஸ்டாலின் வராரு, வந்து திறந்து வைக்கிறாருன்னு போட்டிருந்தாங்க. ஆனாலும் ரோடு வந்து காலியாக இருந்துச்சு. சரி, இன்னும் வரல போல அவர், அதனால ரோடு வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரிட்டன் வந்துட்டேன். ரிட்டன் வரும்போது ஒரு 12, 12:30 இருக்கும். அந்த டைமும் பார்த்தீங்கன்னா ரோடு எம்டியாக தான் இருந்துச்சு. சிஎம் வர்றதுக்கான ஒரு அறிகுறியும் இல்லை. அப்புறம் தான் என்னடா அதுன்னு விசாரிச்சா, மதுரையில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அங்கே இருந்தே வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக மருதுபாண்டியர்கள் சிலையை திறந்து வச்சிருக்காரு. சரி, மருதுபாண்டியர்கள் சிலையை திறந்து வைக்கிறதுக்கு முதல்வர் வந்து சிவகங்கை வரைக்கும் வரணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா மதுரைக்கும் சிவகங்கைக்கும் ரொம்ப தூரம், பயணம் செஞ்சு வர முடியாது. அதுவும் இல்லாமல் மருதுபாண்டியர்கள் என்ன அப்படி என்ன செஞ்சுட்டாங்க, வந்து திறந்து வைக்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க? சும்மா அவங்க வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, வெள்ளைக்காரன் அடுத்து அடித்து விரட்டி விட்டாங்க, சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க, சிவகங்கை பூமிக்கு வந்து ஒரு நல்லாட்சி கொடுத்தாங்க. என்னதான் நல்லாட்சி கொடுத்தாலும் நம்ம திராவிட மாடல் மாதிரி ஒரு நல்லாட்சியை கொடுக்க முடியுமா? அதனால் வந்து நம்ம முதல்வர் வந்து நேராக வந்து திறந்து வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கையிலேருந்து இதெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு என்னடா இது மருதுபாண்டியர்களுக்கு வந்த சோதனைன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சருகணிக்கு போயிட்டேன். சருகணிக்கு போனால் ஒரு 6 அரசு பேருந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. என்ன government bus எல்லாம் இங்கே நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இதில் சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அறுக்க மாட்டாதவன் கைக்கு 1000 கருக்கருவா அப்படின்பாங்க. அந்த மாதிரி வீடியோ கான்ஃபரன்ஸில் திறந்து வைக்கிற நிகழ்ச்சிக்கு ஆளை கூட்டிகிட்டு வராங்க. இதில் அரசு பேருந்தில், ஏன் தனியார் பேருந்தில் கூட்டிட்டு வந்தால் ஆகாது, அரசு பேருந்தில் தான் அழைச்சிட்டு வரணும். அவன் பஸ்ஸு கிடைக்காம, ஊருக்குள்ளே பஸ் வராமல் எத்தனையோ கிராமங்கள் இருக்குது. நேரத்துக்கு பஸ்ஸு கிடைக்காம அவன் நின்றுக்கிட்டு இருக்கேன். அவனுக்கெல்லாம் அந்த பஸ்ஸை விட்டால் ஒரு உபயோகமாக இருக்கும். நீங்கள் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் திறந்து வைக்கிறதுக்கு யாரை பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி இப்படி ஆளை கூட்டிகிட்டு வராங்கன்னு தெரியல. அந்த சருகணியில் தேவகோட்டைக்கும் மதுரைக்கும் பிரிகிற ஒரு இடத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. 6 பஸ்ஸை நிப்பாட்டி வச்சு கொண்டு போவாங்க போல். ஏன்டா இது பஸ்ஸு வராத கிராமத்துக்கு விட்டால் கூட அது ஒரு பயனாக இருக்குமாடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அரசே அவங்களோட தான் ஆகிப்போச்சு, அப்புறம் அரசு பேருந்து மட்டும் என் மாத்திரம், அதுவும் அவங்களோட சொத்து. அதாவது இது இது இந்த வடிவேல் காமெடியில் வர மாதிரி இது உங்கள் சொத்து அப்படின்ற மாதிரி இது வந்து திமுக அரசோட சொத்தாவே மாறி போச்சு. அதனால திமுக அரசு நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே இந்த அரசு பேருந்துகளை வச்சு ஆளை கூட்டிகிட்டு போகிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வந்தோம்னா திருவேகம்பத்து அப்படின்ற இடத்துல ஒரு காரை நிப்பாட்டி பூட்னா கடைகளை வந்து ஒரு 17, 18 வயசு இருக்க பசங்க ஒரு கையில் வந்து சிகரெட்டு, இன்னொரு கையில் வந்து பாட்டில். 17, 18 வயசு நம்மளுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. இந்த வயசுலலாம் நம்ம போய் நம்ம அந்த வாடை பட்டுச்சுன்னு நினச்சாலே வீட்டில் செருப்படி விழுகும். ஆனால் இவங்க எவ்வளோ தைரியமாக ரோட்டில் 12 மணி, நான் 12:30 வரும்போது அந்த இடத்துக்கு நான் வரும்போது 1 மணி இருக்கும். 1 மணி டைமில் அசால்ட்டாக தண்ணி சிகரெட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஏண்டா இதை என்னடா பெரிய விஷயமா சொல்கிற? ஏன் போன ஆட்சியில் வந்து 16 17 வயசு பசங்கள்லாம் வந்து தண்ணி அடிக்கலையா? ஏன் நீ அப்பா கேட்க வேண்டியதானே அப்படின்னா, ஏன்டா போன ஆட்சியில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு தானே உத்தமர் ஆட்சின்னு உங்கள் கையில் ஆட்சியை கொடுத்தோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்தியாவிலேயே அதிக விதவைகள் இருக்க மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு கண்ணீர் விட்டு ஒரு அம்மா கனிமொழி இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே மதுக்கடையை மூடிடுவோம் அப்படின்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல. என்ன செஞ்சீங்க? கொடுத்த வாக்குறுதிக்கு என்ன பண்ணுனீங்க அப்படின்னு கேட்போமா இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏண்டா அவங்க சொன்னாங்கன்னா மதுக்கடையை மூட முடியுமா? மதுக்கடையை மூடுனா தமிழ்நாட்டை எப்படிடா நடத்துவ அப்படின்னு கேட்டால், நம்ம ஆ ராசா இருக்கார்ல திமுகவில், அவர் ஒன்று அவர் ஸ்டைலில் சொல்லணும்னா, அப்போ தான் முடியாதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இதுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாரு. நான் கேட்கல, உங்கள் கட்சிக்காரரே கேட்டார். அப்போ உங்களால் முடியலையில, முடியாதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இதுக்கு மூடு மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு சொல்லி போர்டை பிடிச்சிட்டு எதுக்கு நின்னீங்க? இதெல்லாம் கேட்டோம்னா கேட்காத கேட்காத கேள்வி கேட்காத பிஜேபி உள்ளே வந்துடும் அப்படின்னு வாயை அடைச்சிடுறது. அப்படி இல்லையா தற்குறி சங்கி அப்படின்னு பல பட்டத்தை கொடுத்து அப்படியே அமுக்கி வச்சிடுறது. சரி, கேள்வியே கேட்கல, எல்லாத்தையும் பார்த்து பார்க்காத மாதிரி கேட்டு கேட்காத மாதிரி வாய் திறக்காம ஊமையா வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு யார் இந்த ஆட்சியை பற்றி கேட்டாலும், ஆஹா இந்த ஆட்சியா, இது வந்து உன்னதமான ஆட்சி, ஊழல் இல்லாத ஆட்சி, உத்தம ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, அதுக்கு இந்த 5 ஆண்டு தான் சாட்சி, இதெல்லாம் சொல்றதுக்கு கிடையாதாடா உங்களுக்கு மனசாட்சி அப்படின்னு கேட்டுக்கிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.